இருப்பு பாதை பராமரிப்பு காரணமாக மயிலாடுதுறை கோயம்புத்தூர் சதாப்தி ரயில் மயிலாடுதுறை திருச்சி இடையே நான்கு நாட்கள் ரத்து தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இருப்பு பாதை பராமரிப்பு பணி காரணமாக மயிலாடுதுறை கோயம்புத்தூர் இடையே செவ்வாய்க்கிழமை தவிர்த்து வாரத்தில் ஆறு நாட்கள் இயங்கி வரும் ஜன சதாப்தி எக்ஸ்பிரஸ் ரயில் நான்கு நாட்கள் பகுதியாக ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வண்டி எண் ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் எட்டு நான்கு கோயம்புத்தூர் மயிலாடுதுறை ஜனசதாப்தி விரைவு ரயில் மார்ச் மாதம் ஆறு, எட்டு, பதிமூன்று, பதினைந்து ஆகிய நான்கு நாட்கள் கோவையிலிருந்து திருச்சி கோட்டை ரயில் நிலையம் வரை மட்டும் இயக்கப்படும். இதேபோல் மறுமார்க்கத்தில் வண்டி எண் ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் எட்டு மூன்று மயிலாடுதுறை கோயம்புத்தூர் ஜனசதாப்தி விரைவு ரயில் திருச்சி சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு கோவை செல்லும். இரண்டு மார்க்கத்திலும் மயிலாடுதுறை திருச்சி இடையே மேலே குறிப்பிடப்பட்டுள்ள நான்கு நாட்கள் ரயில் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.